ஆக்சுவலாக வந்து விஜய்க்கு வந்து கேரளாவில் ஒரு பெரிய மாஸ் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ.
ஒரு வேன் மேலே ஏறி நின்று மலையாளத்தில் பேசுகிறாரு.
ஆ.
விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது ஒவ்வொரு மீட்டிங் நடத்திக்கிட்டே இருந்தது. அதில் கேரளாவிலிருந்து இப்போ விஜய்க்கு சொன்ன மாதிரி டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பகுதி கேரளாவிலே ஆரம்பிச்சிருவார் பொழுது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கிளையை ஆரம்பிப்பாரா, அங்கேயும் சில பேருக்கு பொறுப்பு கொடுப்பாரா அப்படின்ற அளவுக்கு அதுக்கு டைட்டில்லாம் கூட ஒரு இடைஞ்சலாக இருக்குன்னு விமர்சனம்லாம் வந்தது.
ம்.
நீங்கள் எப்படி தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சுட்டு கேரளாக்குள்ளே போகலாம்? இங்கே நீங்கள் இந்த பக்கம் வந்து விஜய் ஒன்று பண்ணாருன்னா அஜித்திலேருந்து ஒரு அப்டேட் வந்து ஆகும்.
ஆ.
ஒரு அப்டேட் வந்து அஜித் கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்த்ததுன்னா விடாமுயற்சி சம்மந்தமான ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்கலாமே. இவர் பைக் ரைடு போகிறாரு, அப்புறம் பார்த்தா ஆரோ ஒரு கிட்டத்தட்ட மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி இவர் ஒரு குழுவை கூப்பிட்டுக்கிட்டு இங்கே தொடர்ச்சியாக வந்து விஜய் அஜித்துக்குமான போட்டி வந்து இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது நல்லாவே அப்பட்டமாகவே தெரியுது. ஆனாலும் வந்து விஜய் ஒரு பக்கம் மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காருன்னு போது நாமளும் சும்மா இருக்கக்கூடாது. அவர் தான் ரொம்ப லேட் பண்ணி எடுக்கிறாரு, ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறாரு. அவருக்கும் ஹீரோவுக்கும் ஒரு சின்ன ஒரு நூலிழை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கின்றார் சினிமா விமர்சகர் சேரு பாலு சார் அவங்க. பாலு சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் அவங்களுடைய இந்த கேரளா போயிருக்க இந்த ஷூட்டிங், அங்கே வரக்கூடிய கூட்டம் தொடர்ச்சியாக அது செய்திகளாகவே வந்துட்டே இருக்கு. என்ன அங்கே இருக்கிற சுச்சுவேஷன், அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களோட கூட்டம் என்ன இந்த அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு? இவரும் அதை வந்து அடுத்தடுத்து போய் சந்திச்சுக்கிட்டே இருக்கார் போல் இருக்கு சார். அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து விஜய்க்கு வந்து கேரளாவில் ஒரு பெரிய மாஸ் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ.
அந்த மாஸ் வந்து காவலன் படத்திற்கு பிறகு
ஆ.
நம்ம காவலன் படத்துடைய ஷூட்டிங் அதே திருவனந்தபுரத்தில் தான் நடந்தது. நடந்து முடிஞ்சு அவர் ஏர்போர்ட் வரும்பொழுது பின்னாடி விஜய் சேட்டான்னு ஒரு பைக்கில் ஒரு 50-60 பேர் பின்னாடியே ஃபாலோ பண்ணின்னு வந்தது. அப்புறம் அவர் வந்து கையாட்டிட்டு போன விஷயங்கள் அப்போ பெரிய பரபரப்பாக பேச ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட காவலனுக்கு அப்புறம் ஒரு 9-10 வருஷத்துக்கு பிறகு இந்த படம் goat படத்திற்காக அங்கே படப்பிடிப்புக்கு போயிருக்காரு. குறிப்பாக விஜய்க்கான மாசம் நீங்கள் சொல்கிற மாதிரி போய் அங்கே கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இறங்குனதுலேருந்து ஒரே விஜய் சம்மந்தப்பட்ட கேரளா சம்மந்தப்பட்ட செய்திகள்லேருந்து இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ கூட வைரல் ஆச்சு. ஒரு வேன் மேலே ஏறி நின்று மலையாளத்தில் பேசுகிறாரு.
ஆ.
அப்புறம் எப்படி உங்களுக்கு ஓணம் பண்டிகை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி உங்களை மீட் பண்ணது எனக்கு ஓணம் பண்டிகை செலிப்ரேட் பண்ண மாதிரி இருந்ததுன்ற மாதிரியான ஒரு ஸ்பீச்சு கொடுக்குறார் மலையாளத்திலே. அப்புறம் அங்கே இருக்கிற அந்த குழந்தைங்களை வாங்கி முத்தம் கொடுக்குறது, அந்த அம்மா கூட சொல்லுது வந்து நல்லா அழுத்தி முத்தம் கொடு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு. அந்த அளவுக்கு போகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து துப்பாக்கி படத்துக்கு பிறகு ஏன்னா ஒரு நம்ம நினைக்கலாம் வந்து எப்படி ஒரு பக்கத்து ஸ்டேட்டில் சூர்யாவுக்கு ஒரு மாசு இருக்குது, அங்கே கார்த்திக்கும் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
சரி, அதை தாண்டி விஜய்க்கு இப்படி தமிழ்நாட்டில் கொண்டாடுற மாதிரியான ஒரு கொண்டாட்டம் எப்போ அப்படின்ற விஷயம் வந்துன்னா இந்த லியோ படத்தினுடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. அதுக்கு நான்லாம் கூட இங்கே அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, அதாவது விடியற்காலை காட்சி இங்கே அனுமதி இல்லை அப்படின்ட்டாங்க, இன்னும் அனுமதி கொடுக்கல.
கட்சி.
அப்புறம் நான் பெங்களூரில் போய் படம் பார்த்தேன். நண்பர்கள் வந்து சில சக பத்திரிகையாளர்கள்லாம் கூட, சினிமா பத்திரிகையாளர்லாம் கேரளா போய் பார்த்தாங்க. அவங்க என்ன அந்த ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம ஊரில் கொண்டாடுற மாதிரி 2-3 மடங்கு நைட்லேருந்து அங்கே கொண்டாட ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
அந்த லியோ பார்த்துட்டு வந்த பிறகு தெரிஞ்சது. அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பனையூரில் ஒவ்வொரு மீட்டிங்காக, அதாவது வந்து விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது ஒவ்வொரு மீட்டிங் நடத்திக்கிட்டே இருந்தது.
ஆ கட்சி.
அதில் கேரளாவிலிருந்து ஒரு இலக்கிய அணியை, வழக்கறிஞர் அணியோ தெரியல, வந்து அவங்க வந்து மீட் பண்ணி ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் ஒரு மக்கள் இயக்கம் சம்மந்தமான ஒரு இதுவாக நடந்தது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஆக்சுவலாக அந்த காட்சி எப்போ எங்கே எடுக்க வேண்டியது அப்படின்னா இலங்கை பிரேமதாசா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் எடுக்க வேண்டியது.
ஆ சரி.
அப்புறம் அங்கே சில சர்ச்சைகள்லாம் உண்டாச்சு. நமல் ராஜபக்சேயோடைய மகன் வந்து இவர் அந்த கட்சி ஆரம்பிச்சோன்னு ஒரு ட்வீட் போட்டார் வாழ்த்தி, அவர் விஜயோட ஃபேன்னு.
ம்
அப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அங்கே போனோமா அந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தது. அப்புறம் வந்து உங்களுடைய மாமனார் வீடு வந்து இலங்கை, அது இவங்க வந்து
ம் ஆ சரி. அவங்க
விஜயோடைய ஒய்ஃபு சங்கீதா, அவங்க பூர்வீகம் வந்து இலங்கையை சார், நிறைய பேருக்கு தெரியும்.
சங்கீதம்.
இந்த மாதிரியான விமர்சனங்கள், அந்த விமர்சனம்லாம் தாண்டி சரி ஓகே இந்த படப்பிடிப்பு அங்கே நடத்துகிறோம் என்ன, துருக்கியிலேயோ ரஷ்யா மாஸ்கோவிலேயோ நடத்துகிற மாதிரியான ஒரு பிளான் இருந்தது. அப்போவும் ஒரு விமர்சனம் வந்தது. என்னென்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை விஜய் புறக்கணிக்கிறாரு, இல்லை ஓட்டு போடுற அன்றைக்கி அங்கே வரமாட்டார், அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்தது.
ஆ
இவ்வளோ ஏங்க நம்ம கேரளாவில் எடுத்துருவோம் அப்படின்னு அதாவது வந்து ஒரு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் வந்து ஒரு மாஸ் காட்டுவாங்களோ அதை விட 2 மடங்கு அங்கே பார்க்குறாங்க. விஜயை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. இது என்ன மாயஜாலமோ தெரியல. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, அங்கே இருக்கிற சினிமா ஸ்டார்கள் மம்முட்டியோ மோகன்லாலோ பிருத்விராஜோ பகத் பாசிலோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், துல்கர் சல்மான், யாரும் ஒரு சின்ன எதிர்வினை கூட காட்டல பாருங்க.
ஆ
ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பொறாமை இருக்கோ அல்லது வந்து அவங்க பார்த்து என்னடா இது இப்படி பிரமிக்கிறாங்க, நம்மளை கொண்டாடின ஆட்கள் இங்கே ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரில.
ஆ
ஆனால் அவங்க ஒரு சின்ன எதிர்ப்பையோ ஒரு சலசலப்பையோ கொண்டு வரல. வாங்க நீங்கள் கலைதானே வந்து நீங்கள் நடிக்க ஆரம்பிங்க அப்படின்ட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ விஜய்க்கு சொன்ன மாதிரி டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பகுதி கேரளாவிலே ஆரம்பிச்சிருவார் பொழுது அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
அதான் சார், அங்கே கட்சி கொடியெல்லாம் கூட இப்போ இது பார்க்க முடிஞ்சது. அந்த பழைய அந்த விஜய் மக்கள் இயக்கத்தோட அந்த வெள்ளை கொடி இருக்கு இல்லையா, அதை நிறைய பேர் கொண்டு வந்தது. அந்த அன்னைக்கு அந்த ஏர்போர்ட்ல நின்னது அப்படி கொண்டு போகிறாங்க. அவர் அங்கேயும் அந்த அந்த எண்ணம் இருக்கா சார், அங்கே கட்சியை வளர்க்கணும் அப்படின்றது மாதிரி? ஏன்னா கேரளாவில் பெரும்பாலும் சொல்லுவாங்க, அந்த சினிமாவில் இருந்து பாலிடிக்ஸை பெருசாக விரும்ப மாட்டாங்கன்ற ஒரு விமர்சனம் எப்பவுமே இருக்கும்.
இல்லை
சினிமா தனியாக இருக்கும், பாலிடிக்ஸ் தனியாக இருக்கணும். பட் ஆனால் அங்கே எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதுதான் மம்முட்டியை கூட ஒரு இன்டர்வியூவில் சொன்னார் சமீபத்தில் கூட, நாங்கள் எங்கள் தலைவரை வந்து தரையில் தேடுறோம், நீங்கள் திரையில் தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
இவருக்கு ஆ ஆ
ஆனால் அது ஒரு ரைட். அவங்க வந்து சினிமாவை சினிமாவை பார்ப்பாங்க, பாலிடிக்ஸை பாலிடிக்ஸாக பார்ப்பாங்க, மற்றது தனித்தனியாக பிரித்து பார்ப்பாங்க. நீங்கள் கேரள சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஹீரோ வந்து கதாசிரியர் தான்.
ஆ ஆ
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கதையாசிரியர் இறந்து போயிட்டால் அங்கே பொது விடுமுறை கொடுக்குற ஒரே மாநிலம் எனக்கு தெரிஞ்சு அதாக தான் இருக்கும், தனித்தனியாக. அதனால தான் பார்த்திங்கன்னா நல்ல படைப்புகள் இன்றைக்கி வரைக்கும் மலையாள சினிமாவில் இருக்குது. மலையாள சினிமா இந்த விஜயோடைய கொண்டாட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எப்போ இப்படி மாறுச்சு அப்படின்னா, அவங்க கமர்ஷியல் தளத்துக்குள்ளே வந்துட்டாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு.
ஆ ஆ
நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அங்கே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கிளையை ஆரம்பிப்பாரா, அங்கேயும் சில பேருக்கு பொறுப்பு கொடுப்பாரா அப்படின்ற அளவுக்கு அதுக்கு டைட்டில்லாம் கூட ஒரு இடைஞ்சலாக இருக்குன்னு விமர்சனம்லாம் வந்தது.
ம்
நீங்கள் எப்படி தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சுட்டு கேரளாக்குள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது எப்படின்னு தெரியல. ஆனால் அவர் போனது வந்து போட் படத்துக்காக போயிருக்காரு. இது வந்து ஒரு ஃபைனல் ஷெட்யூல், இந்த மாதம் இறுதிக்குள்ளே அந்த ஃபைனல் ஷெட்யூல், அதாவது டாக்கி போர்ஷன் முழுக்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன், விஎஃப்எக்ஸ் இந்த வேலைகள்லாம் நடக்கிறதுக்கான இதுவாகிடுது.
ஆ சரி.
அதுக்கப்புறம் அவர் தளபதி 69 அந்த படத்துக்குள்ளே போகணும். அந்த படத்தை யார் இயக்க போகிறாங்கன்னு, ஏன்னா இந்த டாக்கி போர்ஷன் முடிஞ்ச பிறகு அதுக்கான அறிவிப்பு வந்துடும். அதிகபட்சமான வாய்ப்பு வந்து அட்லிக்கு இருக்குது. அப்புறம் தளபதி 69 அவர் கடைசி படம் முடிச்சிட்டோடனே முழு நேர பாலிடிக்ஸ்குள்ளே விஜய் இறங்குவார்.
ஆ. இந்த கேரளாவில் எடுக்கக்கூடிய சீனு, அந்த லொக்கேஷன் என்ன, எது சார்ந்தது சார்? என்னக்காக அங்கேயே எடுக்கிறாங்க அது?
இல்லை, அது எனக்கு தெரியல. வந்து ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே எடுக்கிறாங்க அப்படின்றப்போ அது என்ன ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸா அல்லது த்ரிஷா விஜய் சம்மந்தப்பட்ட காட்சியா?
ஆ ஸ்டேடியம். ம்.
இந்த த்ரிஷா வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாங்கன்றாங்க, அது என்னன்னு தெரியல.
ஆ ஆ
அங்கே போன மாதிரி தெரியல.
ஆ ஆ
மேபி நம்ம விசாரித்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் காட்சியாக இருக்குது அது. இது ஒரு டைம் ட்ராவலர் கதையாக தான் அநேகமாக இருக்கும். ஏன்னா டைம் ட்ராவலர் கதையை தான் மாநாடில் பண்ணி வெங்கட் பிரபு ஜெயிச்சார்.
ம்
அந்த மாதிரி டைம் ட்ராவலராக இருக்கும் பொழுது இது எந்த மாதிரியான ஒரு விஷயம், அதுவும் அந்த கெட்டப் வந்து ஒரு மீசை இல்லாத ஒரு கெட்டப்போடு இருந்துக்கிட்டு ரொம்ப காலம் இப்போ வந்து சமீபமாக இருந்துக்கிட்டே இருக்கார் விஜய்.
ம் ம் ஆ
அதுக்கெலாம் கூட ஒரு அந்த கெட்டப்போடு வரத்துக்கெலாம் கூட ஒரு பெரிய ஒரு இது வேணும். விஜய் அந்த மாதிரியான கெட்டப் மாற்றிலாம் நடிக்க மாட்டார். ஒரு இந்த கதை, அந்த கதை மேல் உள்ள நம்பிக்கை, அப்புறம் அந்த இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் அதை மாற்றுறாங்க.
ஆ
முன்னெல்லாம் வந்து மேக்கப் போட்டு போட்டு அந்த மேக்கப்லாம் ட்ரோல் பண்ணலாம் ஆரம்பித்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ட்ரோல் பண்ணாத மேக்கப் அப்படின்னா இந்தியன் படத்துக்காக கமலஹாசன் போட்ட மேக்கப் தான். அப்புறம் சிட்டிசனில் அஜித் கூட போட்டிருந்தார். அந்த மேக்கப்லாம் கூட விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் இவரே கூட பிகில் படத்தில் வயசான தோற்றத்தில் நடிச்சிருந்தார், அதுக்கெலாம் கூட ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் அந்த வாய்ப்பே இல்லை. ஒரு அப்பா மகன் இல்லை வயதான இளமையான ஒரு விஜய், ரொம்ப இளமையான விஜய், இது ரெண்டுத்துக்குமான ஒரு அந்த ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கேரளாவில் இந்த திருவனந்தபுரத்தில் ஸ்டேடியத்தில் ஒரு முக்கியமான காட்சியாக அல்லது ஒரு கிளைமேக்ஸ் காட்சியாக கூட இருக்கலாம் அது.
சார், இந்த பக்கம் தல அஜித் மருத்துவமனையில் இருந்தாருன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு வெளியில பைக் போயிருக்காரு போல இருக்கு. அவரை பத்தின அப்டேட் என்ன இருக்கு சார்?
இல்லை இல்லை, இங்கே நீங்கள் இந்த பக்கம் வந்து விஜய் ஒன்று பண்ணாருன்னா அஜித்துலேருந்து ஒரு அப்டேட் வந்து ஆகும். அது அப்டேட்டாக வரும், இல்லைன்னா வந்து ஒரு வீடியோவாக வரும், ஒரு புகைப்படமாக வரும். ஆனால் ரசிகர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ரைட்டுங்க, நீங்கள் வந்து விஜய் வந்து கேரளாக்குள்ளே போகிறாரு, ஷூட்டிங்கில் இதுக்கு இருக்கார், அப்புறம் வந்து குழந்தை எடுத்து முத்தம் கொடுக்குறாரு, அது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசுகிறாரு, மலையாளத்தில் பேசுகிற, ரைட்டு. ஒரு அப்டேட் வந்து அஜித் கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்த்ததுன்னா விடாமுயற்சி சம்மந்தமான ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்கலாமே. இவர் பைக் ரைடு போகிறாரு, அப்புறம் பார்த்தா ஆரோ ஒரு கிட்டத்தட்ட மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி இவர் ஒரு குழுவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கே போய் ஒரு மேகாலயாவில்னு நினைக்கிறேன் ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பாக பிரியாணி, அவருடைய ஃபேவரட்டு பிரியாணி செய்கிறத பண்ணி அந்த வீடியோ வைரல் ஆகுது. இங்கே தொடர்ச்சியாக வந்து விஜய் அஜித்துக்குமான போட்டி வந்து இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது நல்லாவே அப்பட்டமாகவே தெரியுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விஜய் அஜித்துன்ற போட்டி ஓவராக இருந்தது. விஜய் தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டோ ஒரு வீடியோவோ ஒரு தகவலோ வந்தால் அதை அமுக்கிற மாதிரியே இல்லை நாங்களும் அதுக்கு சளைச்சவங்க இல்லைன்னு அஜித் தரப்புலேருந்து ஒன்று வரும். ஒரு கட்டத்தில் விஜய் இதோ அரசியல்னு அறிவிச்சாச்சு, இந்த தளபதி 69 கடைசி படமாக இருக்கும். விடாமுயற்சியும் ஒரு பக்கம் வந்து 85% அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு ஒரு 15% இருக்குது. ஆனால் அந்த படப்பிடிப்பு சம்பந்தம் முடிஞ்சாச்சு, அதுக்கான அப்டேட் எதுவுமே வராதப்போ குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு அப்டேட்டை வந்து அஜித் கொடுக்குறாரு. அப்படி இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஒரு படம் கம்ப்ளீட் ஆகி அதுக்கப்புறம் தான் கொடுப்பாரு. ஆனாலும் வந்து விஜய் ஒரு பக்கம் மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காருன்னு போது நாமளும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு. அது என்னென்னா நம்ம பெரிய வருத்தம் என்னென்னா, ஒரு நீங்கள் கட்சி வேணாம், குடி வேணாம், ரசிகர் மன்றம் வேணாம், எதுவும் வேணாம், நீங்கள் வந்து அஜித் ஒதுங்கிட்டாலும் இன்றைக்கி கொண்டாடுற கூட்டம் அப்படி இருக்குது. நீங்கள் அதை ஒரு விடாமுயற்சியாக நீங்கள் நினச்சா வந்து ஒரு விடாமுயற்சியிலேருந்து ஒரு கிளிம்ஸாக விடலாம், ஒரு போஸ்டரை விட்டுருக்கலாம். அது இல்லாமல் போயிட்டு நான் வந்து குக் பண்ண போகிறேன்னு சொல்லி அது அவருடைய ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதை
இல்ல, அந்த விடாமுயற்சி அப்டேட் தான் சார். இப்போ மகிழ் திருமேனி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்ல சார். அதை ஏன் மீதி 15%னா என்ன மாதிரியான விஷயங்கள் என்ன எங்க எடுக்க போறாங்க சார்? இங்கே தானா, இல்லை இதுவுமே அஜர்பைஜான் மாதிரி வெளியிலையா, இல்லை என்ன ஷெட்யூல் இல்லாம ஒன்றும் தெரியாம கிடக்குது?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் அஜர்பைஜான் ஒரு ஷெட்யூல் போட்டு அஜர்பைஜானுக்காக ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அந்த ஷெட்யூல் ஏறக்குறைய வந்து அவங்க போட்ட ஷெட்யூல் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சும் ஒரு 15% ஷூட்டிங் பாக்கி இருக்குது அப்படின்போது திரும்பவும் அஜர்பைஜானுக்குள்ளே போனால் செலவு அதிகம் தானே.
ஆ.
யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் பெரிய ப்ரொடியூசர், நீங்கள் வந்து மிகப்பெரிய ப்ரொடியூசர், இப்போ என்னை வச்சு படம் எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கான வியாபாரம், எனக்கான ஓப்பனிங், என் படம் வந்தால் என்ன கலெக்ட் பண்ணோம், அது எவ்வளோ ஷேர் வாங்கும், எவ்வளோ எம்ஜியில் போகும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நீங்கள் பாட்டு அதுக்காக பணம் இருக்குதுன்னு எடுத்து போய் எல்லாத்தையும் கொட்டிடுவீங்களா என்ன? முடிச்சாச்சு. நாம் கேள்விப்பட்டது வரைக்கும் என்னென்னா, திரும்பவும் அஜர்பைஜான் போகணுமா, ஏன் வந்து சென்னையிலே செட்டு போட்டு எடுக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. என்னென்னா, நம்ம விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா முழுக்க மகிழ் திருமேனி மேலே தான் அந்த குற்றச்சாட்டு போய் நிற்குது.
ஆஹா.
அவர் தான் ரொம்ப லேட் பண்ணி எடுக்கிறாரு, ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறாரு. அவருக்கும் ஹீரோவுக்கும் ஒரு சின்ன ஒரு நூலிழை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு. இது மாதிரி தொடர்ந்து இதுவாகிருக்கு. ஏன்னா நீங்கள் விக்னேஷ் சிவன் வேணாம் அப்படின்னு சொன்னப்போ அஜித்தோடைய சாய்ஸில் இருந்தவர் வந்து மகிழ் திருமேனி கிடையாது. அப்போ அந்த சமயத்தில் நம்ம விசாரிச்ச பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன், அப்புறம் பிரசாந்த் நீல், இப்படியா வந்து பிரசாந்த் நீலா ஆல்ரெடி நான் ஒரு படத்தில் இருக்கிறேன் சார், முடிச்சு வரதுக்கு ரொம்ப நாள்.
ஆஹா. ஓகே, ஓகே.
விஷ்ணுவர்தன் ஒரு ஹிந்தி படத்துக்குள்ளே இருந்தார். அப்புறம் சம்பளம் அவர் ரொம்ப அதிகமாக கேட்டார் அப்படின்னு சொல்லி இப்படியா ஒவ்வொருத்தராக வரும்பொழுது தான் இங்கே மகிழ் திருமேனி யார் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கேமராமேன் நிரோஷா, ஓம் பிரகாஷ் இவர்கள்லாம் மாற்றப்பட்டு உள்ளே வந்து அப்புறம் ஆர்ட் டைரக்டர் மிலன் இறந்து போன ஒரு விஷயம், இப்படி ஏகப்பட்ட ப்ரெஷர் விடாமுயற்சிக்குள்ளே இருக்குது. அந்த ப்ரெஷரை இல்லைங்க, படம் ரைட்டு, இன்னும் வந்து அதுக்கு வந்து படப்பிடிப்பு இருக்குது, வந்தே தீரும், ட்ராப் மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை அப்படின் பொழுது ஒரு அப்டேட்டை விட்டு ஃபேன்ஸை வந்து கூல் பண்ணலாம்.
ம்.
இது மாதிரி மீடியாவில் பேசுகிறவங்களை வந்து வாயை அடைக்கலாம்.
ம்.
அது பண்ணாமல் அடுத்த படத்துக்குள்ளே ஆதிக்க ரவிச்சந்திரன் படத்துக்கு அறிவிப்பு வந்தாச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துலேயே 2 மாதத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா பொங்கல் வெளியீடுன்னு ஒரு டெட்லைன் போட்டாச்சு அந்த படத்துக்கு. அப்போ ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும்.
ம். ம். ம்.
சொன்ன மாதிரி அஜித் என்ன மனசில் முடிவு பண்ணுறாரோ அதுதான் அவருடைய இறுதி முடிவாக இருக்கும். விடாமுயற்சி பார்க்கலாம்.